அதிர வைத்திருக்கும் கோவை பாலியல் வன்கொடுமை வழக்கு தான் பார்க்க போகிறோம். கோவை பீளமேடு பகுதியை சேர்ந்த ஒரு தனியார் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படிக்கும் ஒரு மாணவியும், அந்த மாணவிக்கு பூர்வீகம் மதுரைன்னு சொல்லப்படுது. இங்கே வந்து தன்னுடைய நண்பர்களோட நண்பர்களோட பெண் தோழிகளோட தனியாக அறை எடுத்து இங்கேருந்து காலேஜ் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தன்னுடைய ஆண் நண்பரோட சேர்ந்து கடந்த ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வெளியே போயிருக்கிறாங்க. வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது கோவை சித்ரா விமான நிலையத்துக்கு பின்புறம் இருக்கக்கூடிய காலி இடத்துல இருந்து பேசிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அதாவது சுமார் இரவு பதினோரு மணி அளவில் அங்கே ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த இடத்துல இருந்து பேசிட்டு இருந்ததா சொல்லப்படுது. அந்த இடம் எப்பவுமே ஆள் அரவம் இல்லாத பகுதி. இந்த இடம் பெரும்பாலும் இரவுகளில் போதைக்காக அருகில் இருக்கவங்க உபயோகப்படுத்துறதா பலர் அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிறாங்க. இப்படி இருக்கிற இடத்துல தான் இந்த இருவரும் பேசிட்டு இருந்துக்கிறாங்க. இவங்க கார்ல அங்கே போனதுனால அந்த கார்ல தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தின் அடிப்படையில் அங்கே நிறுத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அந்த வழியா மொப்பட்டில் ஒரு மூணு பேர் வர்றாங்க. அந்த மூணு பேரும் உள்ள இருந்த மாணவியை பார்த்துடுறாங்க. இந்த மாணவியை பார்த்துட்டு போனவங்க திரும்பி வர்றாங்க. வந்தவங்க கார் கண்ணாடிகளை இறக்கறதுக்கு சொல்றாங்க. ஆனால் சுதாரிச்சுட்டு ஆண் நண்பர் இங்கிருந்து எப்படியாவது வெளியே போயிடலாம் அப்படின்ட்டு காரை ஸ்டார்ட் முயற்சி பண்ணிக்கிறார். அப்போ அந்த காரை ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆத்திரமடைஞ்ச அந்த நபர்கள் அவங்க வச்சிருந்த ஆயுதங்களால் அந்த கார் கண்ணாடியை உடைக்கிறாங்க. அவங்க பெரிய அருவாள் வச்சிருந்ததா சொல்லப்படுது. அதன் மூலமாக கண்ணாடியை உடைச்சு, முன்னாள் முன்பக்க கண்ணாடியை உடைச்சு அந்த ஆண் நண்பரை தூக்கி வெளியே போட்டு சரமரியாக தாக்குறாங்க. அந்த அருவாளின் பின்புறம் திருப்பி ஆண் நண்பரை பயங்கரமாக தாக்குனதில் அவர் ரத்த வெள்ளத்தில் மயக்க நிலைமைக்கு போறார். இந்த நிலையில அந்த கும்பல் அந்த பெண் மாணவியை அங்கிருந்து சுமார் நூறு இரநூறு மீட்டர் தொலைவில் புதர் மறைவில் வச்சு மூணு பேருமே சீரழிச்சிடுறாங்க. இந்த ஆண் நண்பரும் தன்னுடைய தோழியை எப்படியாவது காப்பாற்றணும்னு ரொம்ப போராடிட்டு சொல்லப்படுது. இருந்தாலும் மூணு பேரும் பயங்கரமான தாக்குதல் நடத்தினால நில குலைஞ்சு போன அவர் அவரால் எதுவுமே பண்ண முடியாம மயங்கிறார். மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறார். நூறுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தகவலுங்கிறத சொல்றாரு. அப்போ அங்கே வந்த போலீஸார் வந்து அவரை மீட்டு, அவர் மட்டும் இல்லாமல் அங்கே தேடுதல் வேட்டை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே ஒரு பெண் நிர்வாண நிலையில இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அந்த மாணவியை மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. இந்த ஆண் நண்பரை கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. இந்த சம்பவம் வெளியே வந்தோடனே தமிழகம் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தேசத்தையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிக்குன்னு தான் சொல்லலாம். இந்த கொடுஞ்செயலை செய்த அந்த மிருகங்கள் அந்த மாணவியை அந்த புதர் முறையிலே போட்டு மூணு பேருமே தப்பிடுறாங்க. இதை அடுத்து தகவல்கள் வெளியேறுது. அடுத்த நாள் திங்கட்கிழமை வந்து பிஜேபி கட்சியை சார்ந்தவங்க போராட்டம் நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இது பிறகு குற்றவாளியை தேடி ஏழு தனிப்படைகள் அமைக்கப்படுது. அந்த ஏரியா முழுக்கவும் தரவா சர்ச் பண்ணதில் அங்கே ஒரு பைக்கு, அதாவது டிவிஎஸ் எக்ஸல் ஃபிஃப்டி ஒன்று நின்றுட்டு இருந்துக்கு.
அது யாருடையது அப்படிங்கிற விசாரிக்கும் போது அது குறிப்பிட்ட குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட நபர்களை உண்டானது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள நெருங்கும் போது அவங்க ஒரு காட்டுப்பகுதியில் இருந்ததாக சொல்லப்படுது. அவங்கள சுற்றி வளைச்ச போலீசார் அவங்கள பிடிக்க போகும்போது அங்கே போலீசாரை தாக்கிட்டு தப்பிக்க முயற்சி முயற்சிக்க அவங்கள இப்போ சுட்டு பிடிச்சிக்கிறாங்க போலீசார். இங்கே இந்த பெரும் குற்றத்துக்கு உண்டான காரணங்கிறது நிறைய இருக்கு. இதில் மிக முக்கியமான காரணம் டைம் ஆஃப் கிரைம்னு சொல்லலாம். ஏன்னா பதினோரு மணிக்கு ஆள் அரவம் இல்லாத இடத்துக்கு இவங்க போனதும் இந்த குற்றத்துக்கு மிக முக்கியமாக வழிவகுத்துக்குன்னு சொல்லலாம். இரண்டாவது, அங்கே ரோந்து பணி மேற்கொள்ளாது. சித்ரா விமான நிலையங்கிறது சர்வதேச விமான நிலையம். இதுக்கு நேர் பின்புறம் தான் இந்த பகுதிங்கிறது இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு வெற்று நிலமா இருக்கும்போது அங்க அந்த இடத்த பல இளைஞர்களும் போதைக்காக பயன்படுத்துறதா குற்றச்சாட்டு இழுந்துகிட்டே இருக்கிற நிலைமையில அங்க சரிவர ரோந்து பகுதி இல்லாம இருக்கிறதும் இதுக்கு மிக முக்கியமான காரணம். இது மட்டும் இல்லாம எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் அதிலிருந்து எளிதா தப்பில்லாங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய அந்த குற்றவாளிகள். ஏன்னா சமீபத்தில் கூட இது மாதிரி ஒரு சிறுமியை சீரழிச்ச வழக்குல அந்த நபர் வெளியே வந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதற்கு சாட்சியம் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில நீதிமன்றம் அவரை விடுவிச்சது. இதன் காரணமா குற்றவாளிகளுக்கு உண்டான பயங்கிறது குறைஞ்சிருது. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில இது போன்ற பாலியல் குற்றங்களுக்கு தண்டனைங்கிறது மிகவும் குறைவு அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்கும்போது சுத்தமா அதிலிருந்து விடுதலை செய்யறது அப்படிங்கிறது, அதாவது அந்த குற்றத்தை காவல்துறையால நிரூபிக்க முடியறது இல்லை அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாத ஒன்றா இருக்குன்னு மக்கள் நினைக்கிறாங்க. இது குற்றவாளிகளை மேலும் குற்றத்தை செய்ய தூண்டுற பயமில்லாத ஆக்கிற ஒரு நிலைமையில் இருக்கு. வெறும் குற்றவாளிகளை சுட்டு பிடிக்கிறதோ இல்லை காலை உடைக்கிறது மூலமா இந்த குற்றங்கள் குறைஞ்சிடாது. குற்றவாளிக்கு மனசுலயே இந்த பயம்ங்கிறது இருக்கணும். நம்ம இந்த குற்றத்தை செஞ்சோம்னா கண்டிப்பா வெளியே வர முடியாது அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தா தான் குற்றவாளிகள் இது போன்ற குற்றங்களை செய்யாம இருப்பாங்க. அப்ப காவல்துறைக்கு இந்த மாதிரி குற்றங்கள் செய்யறவங்களுக்கு சரியான சாட்சியங்கள் மற்றும் தடயங்களை சேகரிச்சு அவங்க வெளிவராம அவங்களுக்கு உண்டான சரியான தண்டனையை வழங்க வேண்டிய காவல்துறை இன்னும் தீவிரமான நடவடிக்கை மேற்கொள்ளணும். ஒரு சில அரசு அதிகாரிகளின் அலட்சியத்தால், அலட்சியங்கிறது இங்க ஏதோ ஒண்ணு நான் பாட்டுக்கு நான் இருக்கேன், நீ பண்றது பண்ற அப்படின்னு சொல்ற ஒரு சில அதிகாரிகளின் காரணத்தால் தான் இந்த மாதிரி அந்த ஏரியால போதைப் பொருள்கள் அதிகமா புழங்குதுன்னு சொல்லலாம். இந்த காவல் அதிகாரிகளும் இல்ல அரசு அதிகாரிகள் இவங்களுமே அசால்ட்டா அந்த ஏரியால போதையா என்னமோ விற்கிறையா வித்துக்க, எனக்கு ஏதாவது கமிஷன் வந்தோன்னா போதும்னு ஒரு சில அதிகாரிகள் அந்த மாதிரி பண்ணாம அவர்களும் பொறுப்போட செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு. போதைப் பொருளை விற்கிறதுக்கு இப்பவுமே விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா அங்க ஒரு பார் இருக்கு. அந்த பார்ல தடை செய்யப்பட்ட பார், அங்க வந்து பாரை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே சட்டவிரோதமா இன்றளவும் மது விற்பனைங்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அது கண்டிப்பா காவல்துறைக்கோ இல்ல அரசு அதிகாரிகளுக்கோ தெரியாம அந்த இடத்துல இதையே விற்க முடியாது. அப்ப யாரோ ஒரு அதிகாரி இதுக்கு நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற அந்த தைரியம் இல்லாம இந்த மாதிரி குற்றங்களை செய்ய முடியாது. அப்ப இது போன்ற குற்றங்களும் இது போன்ற விற்பனையுமே ஒரு குற்ற செயல்களுக்கு வழிவகை செய்தது. அதனால இது ஒரு காரணம் மட்டும் இல்லாம இப்படி ஒட்டுமொத்த காரணமும் இருக்கு. அதனால அனைவருமே இது போன்ற செயல்கள் இருந்து இனிமேல் நடக்காம இருக்கணும்னா இதுல இருந்து திருந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இன்றைய காலகட்டத்துல மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும் ரொம்பவுமே சுதந்திரமா இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா அந்த சுதந்திரத்தை தவறான வகையில பயன்படுத்துறது இது மாதிரியான குற்ற செயல்களுக்கு ரொம்பவே வழிவகை செஞ்சிடும். அவங்க அந்த டைமுக்கு அங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாவுக்கு போறது அப்படிங்கிறது. இதுக்காக தான் பெற்றவங்க தலையால் அடிச்சுக்கிறாங்க, கண்கொத்தி பாம்பா பிள்ளைகளை பார்த்துக்கிறாங்க. அப்படி இருந்தும் இது போன்ற நிகழ்வுகளை தடுக்க முடியறதில்லை. என்னதான் இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தற்போதைய தலைமுறையினருக்கு அனைத்திலும் வேகம் மற்றும் தைரியம் எது இருந்தாலும் பக்குவமும் பொறுமையும் எதுலையுமே இருக்கிறதில்ல. இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்கள் எங்கேயுமே நடக்கூடாது. பல முறை அந்த ஏரியால போதைப் பொருள் உபயோகிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை போலீசாருக்கு பொதுமக்கள் சொல்லியுமே அந்த இடத்துல சரியான ரோந்து பணி இல்லைன்னு பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. சித்ரா விமான நிலையங்கிறது ஒரு சர்வதேச விமான நிலையம். அதுக்கு நேர் பின்புறம் இப்படி சட்டவிரோதமான செயல்கள் செயல்படும் போது அதை ரோந்து பணி இல்லாத போது இது அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிறோம். அதனால காவல்துறையும் இதுல தீவிர கவனம் செலுத்தி பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும். இதை பத்தி